ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Stella Ramola மற்றும் டேனியல் டேவிட்சன் இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆகி இன்னையோட ஒன் இயர் ஆகுது. Last year April seventeen two thousand twenty three இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆச்சு. இவர்கள் இன்று போல் என்றும் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படும்படி வாழ வேண்டும். Stella Ramola மற்றும் டேனியல் டேவிட்சன் இரண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க பல்லாண்டு. இந்த வீடியோவை தொடர்ந்து நம்ம ஜீசஸ் கால்ஸ் டாக்டர் பால் தினகரன் அண்ணன் பல நல்ல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வெளியே தெரியறதில்ல. நான் தான் நிறைய விஷயங்களை வலுக்கட்டாயமாக வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஏகப்பட்ட விஷயங்கள், அதாவது விதவை பெண்கள், அப்புறம் கஷ்டப்பட்ட பெண்கள், அவங்களுக்கு சம்பாத்தியம் பண்றதுக்கு பல வழிகளை செய்து கொடுத்துட்டே வராங்க நம்ம பால் தினகரன் அண்ணன் சீஷா மூலமா.
பால் தினகரன் மகள் Stella Ramola அவர்களுக்கு திருமணமாகி ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. அதை நம்முடைய village man, Thoothukudi village man அவருடைய சேனலில் போட்டிருக்காரு. எல்லாம் சந்தோஷம்தான். ஸ்டெல்லா ரமோலாவுக்கு திருமணமானதுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம் சந்தோஷம்தான். பால் தினகரனுடைய மனை மனைவியாகிய எவாஞ்சலின் அவர்களுக்கு பிறந்த ஸ்டெல்லா ரமோலாவுக்கு கல்யாண திருமணமானது எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். அந்த டைமில் எல்லாரும் கொண்டாடணும், நிறைய வீடியோஸை ஷேர் பண்ணிக்கணும், நிறைய வீடியோஸ் போட்டுக்கணும், போட்டு அவங்களுடைய மேரேஜை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். என்ன, ஒரு வருஷம் முடிஞ்சுது. ஸ்டெல்லா ரமோலாவுக்கு திருமணமாகி ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு ஒரு சா ஒரு எந்த பெண்ணுக்குமே திருமணமான பிறகு என்ன நடக்கணும்? ஒரு வருஷத்துக்குள்ள என்ன நடக்கும்? குழந்தை பிறக்கும். அது இந்த ஸ்டெல்லா ரமோலாவுக்கு ஏற்பட்டதா? அதுதான் நம்ம இங்கே கேட்க வேண்டிய கேள்வி. நண்பர் தூத்துக்குடி வில்லேஜ் மேன், நீங்கள் அதை கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள். Stella Ramola கர்ப்பமானாரா, குழந்தை உண்டானதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சொல்லுங்கள். இவ்வளோ அழகாக அதை அந்த ஒரு வருஷ வீடியோவை போட்டுக்கிறீங்க, சந்தோஷம்தான். குழந்தை பிறந்தா இன்னும் சந்தோஷம்தான். ஏன் குழந்தை தள்ளி போகுது, அதுக்குண்ட காரணத்தை சொல்லுங்கள். இப்போ இந்த காலத்துக்கு இக்காலகட்டத்தில் எல்லா பெ எல்லா பெண்களுக்குமே குழந்தைகள் தள்ளி போகுது. எப்படி குழந்தை பிறப்பு, திருமணமான பெண்களுக்கு குழந்தை பிறப்பு தள்ளி போகுது. ஒரு ரெண்டு வருடம் கூட க கடந்து கடந்து அதுக்கப்புறம் கூட கர்ப்பமாகறாங்க. ஏன் அப்படி? சரி, ஒரு அப்படியே குழந்தை பிறந்தாலும் அது சிசேரியனில் தான் முடியுது. நார்மல் டெலிவரிங்க குறைஞ்சி போச்சு, சிசேரியனில் தான் முடியுது. இப்போ ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஹாஸ்பிட்டல் தான் குழந்தை பெற்றுக்கிறாங்க. இப்போ ஏன் குழந்தை பிறப்பு தள்ளி போகுது? அதனுடைய காரணம் என்ன அப்படின்னா, இந்த பெண்கள் வந்து சரீரத்தை தன்னை தன்னுடைய சரீரத்தை சரீரத்தை அழகுபடுத்திக்கணும், தன்னுடைய கண்களை அழகுபடுத்திக்கணும், தன்னுடைய உதடுகளை அழகுபடுத்திக்கணும், தன்னுடைய கன்னத்தை அழகுபடுத்திக்கணும், தன்னுடைய கேசம் தலைமுடியை அழகுபடுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலவித க்ரீம்களை போட்டு அதை யூஸ் பண்ணுறாங்க. மஸ்காரா, இதுக்கு வந்து மஸ்காரா, லிப்ஸ்டிக்கு, இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க பெண்கள். இதெல்லாம் வந்து உடலுக்கு ஒத்துக்காது. இவை இவை இந்த சரீரமானது இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாது. இந்த மாதிரி சரீரத்துக்கு எது தேவையில்லையோ, எது வேண்டாததோ அதை தான் இவங்க இந்த பெண்கள் பார்க்குறாங்க. பவுடர் போடுறதுலேருந்து, பவுடர் போடாதப்பெல்லாம் நார்மல் டெலிவரி, எல்லா பிள்ளைகளுக்கும் குழந்தை பிறந்தது, எல்லா பெண்களுக்கும் குழந்தை பிறந்தது அந்த காலத்துலேருந்து. இந்த பவுடரு இது அது ஏகப்பட்டது வந்தவுடனே இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பல விபரீதங்களுக்குள்ளால இன்னைக்கு மனித இனம் பயணித்துக்கிட்டு இருக்கு. இது இவற்றால் விபரீத விளைவுகள் ஏற்படுது. குழந்தையின்மை உண்டாகுது, என்ன குழந்தை பிறந்து மரிச்சிடுது, இப்படியெல்லாம் இருக்குது வாழ்க்கையில், நடைமுறை வாழ்க்கையில். இதெல்லாம் வந்து சிந்திக்கிற ஆள் ஒருத்தரும் கிடையாது. இதெல்லாம் இது இது இவற்றையெல்லாம் குழந்தை பிறப்பு என்பது தடைபடாமல் செய்ய நடக்கிறதற்கு எந்த மத போதகர்களும் மோகன்சி போன்றவர்களும் எடுத்து சொல்வதில்லை. அவர்களுக்கு ஜபம் செய்ய வேண்டும், பாட்டு பாட வேண்டும், கைத்தட்ட வேண்டும், பாசிங் பிரேயர் அட்டன் பண்ண வேண்டும், இரவு ஜபம், முழு இரவு இரவு ஜபம், இப்படியெல்லாம் இதற்காகத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இந்த கட்டிட சபைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நடமாடும் உயிருள்ள சரீர சபைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. நண்பர்களே, நம்முடைய சரீரமே சபை என்கிறது பைபிள் சத்தியம். இந்த நடமாடும் ஆலயத்தை நாம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய அங்கங்களை, நம்முடைய உடல் உறுப்புகளை ஆரோக்கியமானதாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய உடல் உறுப்புகளை பராமரிக்க வேண்டும். காதை சுத்தம் பண்றது கிடையாது, பட்ஸ் போட்டு காதை சுத்தம் பண்றது கிடையாது. என்ன போய் மணிக்கணக்கு மணிக்கணக்கில் உட்காந்து கை தட்டுறான் கட்டிட ஆலயத்தில், அது காதை ஒரு சுத்தம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, நினப்பு வர மாட்டேங்குது. இவன் தான் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஓடி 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 வேர்த்து வேர்த்து விருத்து விருத்து விறுவிறுத்து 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 போய் சைக்கிளை மறிச்சுன்னு போய் வண்டியை மறிச்சுன்னு போய் வண்டியில் வெயிலில் வண்டியில் ஓட்டி வேர்த்து விறுவிறுத்து அங்கே போய் முட்டிக்கால் போட்டு உட்காந்தினேன். இதற்காகவே மண்டியில் செலவு, வண்டியில் இருக்கிற மூளையை செலவு பண்ணியிருந்தா, சிந்திச்சுன்னு இருந்தா தன்னை பற்றி இங்கே யாரும் சிந்திப்பதில்லை. ஒரு மனிதன் தன்னை பற்றி சிந்திப்பதில்லை, தன்னுடைய உள்ளுறுப்புகளை பற்றி சிந்திப்பதில்லை, தன்னுடைய ஹார்ட்டை பற்றி சிந்திப்பதில்லை, தன்னுடைய உள்ளிருக்கும் உடல் உடலில் உள்ளிருக்கும் கிட்னியை பற்றி சிந்திப்பதில்லை. நண்பர்களே, பின்னால் வயசான பிறகு ஐயோ எனக்கு இப்படி முடியலையே, அது முடியலையே, கால் வரலையே, கை வரலையே, கண்ணு தெரியலையே, பல்லு வேலை செய்யலையே, இந்த மாதிரி மூச்சு விட முடியலையே, மூச்சு விட முடியலையே, இந்த மாதிரி பல உபாதைகளுக்கு உள்ளாகிறார்கள் இன்றைய மக்கள். இதை பற்றிலாம் கவலைப்படுவதில்லை இந்த பால் தினகரன் அவர்கள். இவர்களுக்கு தன்னை அலங்கரித்துக் கொண்டு தன்னை அலங்கரித்துக் கொண்டு மக்களிடம் தங்களை காட்டிக்கொண்டு அதை வைத்து அந்த அந்த தோற்றத்தை வைத்து மக்களை மயக்கி கொண்டு இருப்பதுதான் இவருடைய ஒரே வேலை. அந்த வேலை தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே.
நண்பர்களே, இந்த ஸ்டெல்லா ரெமோலா என்று கர்ப்பமாவார் என்று தெரியவில்லை. இவர் வந்து இந்தியாவின் டயானா, இந்தியாவின் டயானான்னு நினைப்பு இந்த ஸ்டெல்லா ரெமோலா. அதனால நம்முடைய ஆரோக்கியத்தை மையமாக வைத்து தான் நம்முடைய வாழ்க்கை நகர வேண்டும். நம்முடைய அழகை வைத்து இங்கே நகரக்கூடாது. ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அழகு தானாய் வரும். இங்கே வந்து எந்த ஒரு அழகு பொருளையோ நல்ல தன்னை அலங்கரித்துக் கொள்ளும் பொருளோ தேவையில்லை. அதெல்லாம் அதெல்லாம் கடவுள் வந்து கடவுள் வந்து படைக்கலை. ஏன்னா மஸ்காரா, லிப்ஸ்டிக் எல்லாம் கடவுள் படைக்கல. மனுஷனுக்கு படைத்தது ஒன்றே, மனுஷனுக்கு இறைவன் படைத்த ஒரே ஒரு மருந்து, தன்னை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டிய ஒரே ஒரு மருந்து என்னன்னா அதுதான் கோகோனட் ஆயில். அந்த கோகோனட் ஆயிலை சரியாக நம்ம பயன்படுத்தும் போது தான் நம்முடைய நம்முடைய கேசம், நம்முடைய சருமம் ஆரோக்கியமாக இருக்கும். தன்னுடைய நம்முடைய சருமம் பொலிவுள்ளதாக இருக்கும். நம்முடைய சமர் சருமம் அழகுள்ளதாக இருக்கும். நம்முடைய சருமம் இருக்க வேண்டிய நிஜ கலர்ல இருக்கும். கண்டதை போட்டு தேய்ச்சிங்கன்னா இந்த சருமமானது கருத்து போய்விடும் என்பதில் சந்தேகமே இல்லை. நண்பர்களே, நம்முடைய நாம் நம்முடைய ஆரோக்கியத்தை முன்வைத்து வாழ வேண்டும். அதை தான் வலியுறுத்துகிறது இந்த ஆண்டவன் என்ற ஒரு கான்செப்ட். ஆரோக்கியமே ஆண்டவன். ஆண்டவன் என்றது நம்முடைய ஆரோக்கியத்தை குறிக்கிறது. நம்முடைய நாம் ஆரோக்கியமாக இருந்தால் நம்முடைய சந்ததிக்காக நாம் உழைக்க முடியும். நம்முடைய சந்தை நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் ஓடி உழைத்து சொத்து சேர்த்து வைக்க முடியும். பேங்க் பேலன்ஸை அதிகரிக்க முடியும். நம்முடைய தேவைகளை நாம் பூர்த்தி சொல்ல செய்து கொள்ள முடியும். நண்பர்களே, இது போன்ற மாய்மாலமான ஒரு வாழ்க்கையை விட்டு வெளியேறுங்கள். உண்மையான அழகை பெற்று ஒரு மக்களுக்கு, கூட இருக்கிறவங்களுக்கு, பெற்றோருக்கு, நண்பர்களுக்கு ஒரு நல்ல தோற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும். ஏன்னா வத்தல தொத்தலமா இருக்காத, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும். சரீர பராமரிப்பு. பெண்கள் வாரத்தில் இரண்டு நாள் தலை குளிங்க. இந்த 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 குழந்தையின்மையிலிருந்து தப்பிக்க, குழந்தை குழந்தையின்மையிலிருந்து தப்பிக்க ஒரே வழி வா வாரத்தில் இரண்டு நாள் தலை குளிங்க. பெண்கள் எண்ணெய் வச்சு எண்ணெயை ஊற்றி தலையில் எண்ணெயை ஊற்றி தலை குளிங்க என்று நான் சொல்லவில்லை, பைபிள் சொல்கிறது. அது எந்த இடத்துல சொல்லுதுன்னு நீங்க கண்டுபிடிங்க, நீங்க கண்டுபிடிங்க. இது பைபிள் ரகசியம், இதுவே பைபிள் மறைபொருள். இதை கையாண்டால் மட்டுமே நம்முடைய ஆரோக்கியம் வளரும், உள்ளுறுப்புகள் வளரும், கர்ப்பப்பைகள் உருவாகும், நல்ல சரியான வளர்ச்சி அடையும், குழந்தை அதிலே போய் தங்கி நல்ல உருப்பெறும். நண்பர்களே, என்னோடு தொடர்ந்து பயணியுங்கள், சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.